Hi friends, welcome to Thagaval Thozhan. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நம்மளுடைய ஆண்ட்ராய்டு மொபைலில் தேவையில்லாத விளம்பரங்கள் ஆட்ஸ் ஷோ ஆகுது இல்லையா, அதை எப்படி தடுப்பதுன்றதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த தகவல் தோழன் சேனலை ஓப்பன் பண்ணி ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளே தான் ஆகுது. இதுக்கு உங்கள் சப்போர்ட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முதல் கீழே இருக்க ரெட் பட்டன் அழுத்தி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினம் தினம் புத்தம் புது வீடியோ உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கு. ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலோட ப்ரௌசருக்குள்ளே போங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரௌசருக்குள்ளே போங்க. இப்போ க்ரோமில் போகிறேன்னா க்ரோமில் மேலே ரைட் சைடு மேலே கார்னரில் மூணு புள்ளி இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு செட்டிங் கிளிக் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இங்கே அட்வான்ஸ்னு இருக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது கீழே சைட் செட்டிங், சைட் செட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். உள்ள பாப்அப்ஸ் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். பாப்அப்ஸ் கிளிக் பண்ணதுக்கப்புறம் இங்கே ஆஃபில் இருக்குது, பாப்அப்ஸ் ஆஃபில் இருக்குது, அதை ஆன் பண்ணுங்கள். இதை ஆன் பண்ணுற மூலயமா இப்போ க்ரோம்குள்ளே நம்ம ஏதாவது சர்ச் பண்ணக்குள்ளே இந்த இடையிடையில் ஆட்ஸ் வருது பார்த்தீங்களா, அது ஒரு எயிட்டி பர்சன்ட் குறையும். அடுத்து நீங்கள் யூசி ப்ரௌசர் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் யூசி ப்ரௌசருக்குள்ளே போங்க. யூசி ப்ரௌசர் கிளிக் பண்ணுங்கள். ப்ரௌசருக்குள்ளே போனதுக்கப்புறம் ப்ரௌசர் செட்டிங்குள்ளே போங்க. செட்டிங்குள்ளே போய் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இங்கே ஆட் பிளாக்குன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் ads block வந்து ஆஃபில் இருக்குது, அதை ஆன் பண்ணுங்கள். இதன் மூலிமா யூசி ப்ரௌசரில் வர ஆடு ஹண்ட்ரட் பர்சன்ட் வர வாய்ப்பில்லை. அடுத்து நம்ம மொபைல் செட்டிங் போங்க. செட்டிங் கிளிக் பண்ணுறேன். கீழே லாஸ்ட்டில் கூகுள் கிளிக் பண்ணுங்கள். கூகுள் கிளிக் பண்ணுறேன். Second one personal info and ப்ரைவசின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். அது கீழே லாஸ்ட்டில் ஆட் செட்டிங்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். எந்த ப்ரௌசர்லன்னு கேட்குது, நான் க்ரோமே கொடுக்குறேன், உங்களுக்கு எது விருப்பமோ அதை கொடுத்துங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயில் ஐடி மூலமாக நம்ம மொபைலுக்கு வர ஆட் செட்டிங்கு. இது எனேபிளாக இருக்குது, டிசேபிள் பண்ணுங்கள். டச் பண்ணி ஆஃப் பண்ணுங்கள். Keep on turn off, turn off கொடுங்க.
ஓகே, காட் it கொடுங்க. டிசேபிள் ஆயிடுச்சு, வெளியே வந்துடுங்க. ஆண்ட்ராய்ட் ஃபோன்ஸை பொறுத்த வரைக்கும் மூணு விதமான ஆட்ஸ் இருக்குங்க. First browser ads, second mobile ads, மூணாவது அப்ளிகேஷன் ஆட்ஸு. நம்ம வந்து ப்ரௌசர் ஆட்ஸையும் டிசேபிள் பண்ணிட்டோம், மொபைல் ஆட்ஸையும் டிசேபிள் பண்ணிட்டோம். மொபைல் ஆட்ஸுன்றது வந்து நம்ம டேட்டா ஆன் பண்ணதுமே ஏதாவது ஒரு ஆடு ஷோ ஆகும், அப்படி இல்லைன்னா நோட்டிஃபிகேஷனில் ஒரு ஆடு இருக்கும் பார்த்தீங்களா, அதை தான் மொபைல் ஆட்ஸுன்னு சொல்லுவாங்க. மூணாவது அப்ளிகேஷன் ஆட்ஸ். அப்ளிகேஷன் ஆட்ஸ்னால் ஏதாவது நம்ம அப்ளிகேஷன் ஏதாவது ஒன்று கிளிக் பண்ணிவிட்டு வெளியே வரக்குள்ளே ஆடு ஷோ ஆகும். அப்படி இல்லைன்னா அப்ளிகேஷன் யூஸ் பண்ண பண்ண ஆடு ஷோ ஆகும். இதை தான் அப்ளிகேஷன் ஆட்ஸ். இதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ப்ளே ஸ்டோரில் கோடிக்கும் அதிகமான அப்ளிகேஷன்ஸ் வந்து ஃப்ரீயாக தான் தராங்க. இந்த ஃப்ரீயாக தரக்குள்ள கண்டெயின் ஆடோட கொடுக்குறாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு லோகோ remove லோகோன்னு ஒரு அப்ளிகேஷன் கிளிக் பண்ணியிருக்கேன். இங்கே கீழே இன்ஸ்டாலுக்கு கீழே பாருங்கள், கண்டெயின் ஆட்ஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி அவங்க ஆரம்பத்திலேயே சொல்லி ஆடோட தான் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம அதை ஒன்றும் பண்ண முடியாது. இந்த ரெண்டு வேணால் டிசேபிள் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருந்தனால நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன்னு நம்புகிறேன். இது மூலியமாக உங்களுக்கு உங்கள் மொபைலில் வந்து ஆட்ஸு கம்மியாக தான் வரும், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இது பயனுள்ள தகவல்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
Yeah.